ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் வந்துக்கிட்டு முதல்ல வீட்டில் வந்து அமைதியாக யோசிச்சுட்டு உட்காந்துருக்காரு. அந்த நேரத்தில் பார்த்து ஒரு சத்தம். அது என்ன சத்தம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரஞ்சிதா வந்து அலறல் சத்தம். அலறல் எதுக்காக ஓடுறாரு பார்த்தீங்கன்னா, அங்கே வெண்பா வந்துக்கிட்டு ரஞ்சிதாவோட புடவையை கத்திரிக்கோல் எடுத்து கட் பண்ணிடுறா. ஏன் என்னாச்சு, எதுக்காக கத்துற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்துட்டு கேட்க, உடனே ரஞ்சிதா வந்துக்கிட்டு ஒன்றும் இல்லை மாமா, நான் வந்து சும்மா தான் கத்திட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி, என்ன நீ அழுதுட்டு இருக்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி பார்த்தா, இந்த வெண்பா இருக்காளே என்னுடைய கல்யாண புடவை கிழிச்சிட்டா, அதுவும் நீங்க வாங்கி கொடுத்த முகூர்த்த புடவை, அதை எவ்வளோ கொழு கொடுத்த வந்து கிழிச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே விஜய் வந்துக்கிட்டு ஏன் இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என் மல்லியம்மா இருக்க வேண்டிய இடத்துல வேறு யாரையும் வச்சு நான் பார்க்க விரும்ப மாட்டேன், எனக்கு என் மல்லியம்மா தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே போயிடுறான். அதுக்கப்புறம் ஏதோ சின்ன பிள்ளை தெரியாம பட்டா அவளை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்துகிட்டு சொல்றாரு. ஆனா அதையும் கேட்காம நம்ம ரஞ்சிதா வந்துகிட்டு ஆத்திரத்துக்கு ஆத்திரமா இருக்கா. ஆனா என்ன பண்றது, விஜய் முன்னாடி கொஞ்சம் நல்ல மாதிரி நடிக்கணுமே, அதனால கொஞ்சம் அமைதியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா இருக்கா. அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போய் கூட்டு வந்துடுற மாமா அப்படின்னு சொல்லிட்டு இவ வந்துட்டு ஸ்கூலுக்கு கிளம்புறா. அங்க வந்துகிட்டு மல்லி வந்துகிட்டு எப்படியாச்சும் இன்னைக்கு போய் நம்ம பார்த்தே ஆகணும், நம்ம பார்த்தாதான் வெண்பா கொஞ்சமாச்சும் ஆறுதலா இருக்கும். அவ பாக்கிறதுக்காக நம்ம மல்லி வந்துட்டு ஆட்டோ எடுத்துட்டு போறாங்க. போறதுக்குள்ள அங்க பார்த்தா அந்த ரஞ்சிதா போய் அங்க முந்திரி கொட்டையோட முந்திரிக்கிறா. அவ கூட்டதும் மூஞ்சில அடிச்ச மாதிரி பதில் சொன்னா பாரு வெண்பா, நீ எல்லாம் எங்க குடும்பம் இல்ல, நாங்க வந்து வேற ஒரு குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு இவ வந்துட்டு பேசிட்டு இருக்க. அந்த கோவத்துக்கு விட்டா பாருங்க ஒரு அடி செவுள் பேந்துச்சுன்னா பாத்துக்கோங்க. உடனே போன நம்ம மல்லி இருந்துகிட்டு தவடையை பிடிச்சி பிளியர் பளியர் பளியர்னு பொத்தடி போடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, தவடையை பிடிச்சின்னு கம்முன்னு நின்னுக்கிறா நம்மளுடைய ரஞ்சிதா. அதை பார்த்துட்டு நம்ம விஜய் இருந்துகிட்டு எவ்வளவு தைரியம் தான் நீ வந்து இப்படி ஒரு வேலையை பண்ணுவ, என் பொண்ணவே அடிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, பாருங்க மாமா இந்த மல்லிக்கு இதே தான் வேலை, நம்ம வெண்பா குட்டியை பார்த்து அடிச்சிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் உன்னதாண்டி சொல்றேன் பைத்தியக்காரி, உனக்கு எவ்வளவு தைரியம் என் பொண்ணே வச்சிருப்பேன், கொல்ல விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி கழுத்தை பிடிச்சி நிற்கிறாரு. அதுக்கப்புறம் நீ வந்து இவ்வளவு கேடு கட்டவங்க எனக்கு தெரியாம போச்சு, காலையில் நடந்த விஷயத்துக்காக தான் நீ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க, நீ வந்து காலையிலேயே ஒரு மார்க்கமா வெண்பா வந்து முறைச்சிட்டு இருந்தேன், எனக்கு அப்பயே ஒரு டவுட் வந்துச்சு, ஆனாலும் என்ன பண்றது, எதுவும் பண்ண மாட்டேன், வெண்பா மேல வந்து நீ பாசமா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினைச்சேன். ஆனா கடைசியில் நீ இப்படி பண்ணுவேன் நான் கொஞ்சம் கூட நினைச்சு கூட பார்க்கல, ஆனா இதுக்காக நீ வந்து பெரிய தண்டனை அனுபவிக்க வர அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நீ வந்து எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு பாக்குற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள நம்ம மல்லியை பார்த்தா நம்ம விஜய்க்கு ஓஹோ நம்ம வந்து தப்பு பண்ணிட்டு இருக்கோமோ, வெண்பாவுக்கு வந்து நல்ல ஆறுதலாகவும் வெண்பாவோட நல்ல அம்மாவும் இருக்க பாருது நம்ம மல்லி தான், அதை விட்டுட்டு நம்ம இவ்வளவு கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்ச பத்தி அதான் நம்ம பண்ண பெரிய தப்பு, இந்த தப்புல இருந்து நம்ம மீண்டு வந்தாதான் நம்ம வெண்பாவை நல்லா பாத்துக்க முடியும், நம்ம வாழ்க்கையும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதா வந்து கழட்டி ஓடுறதுக்கு பாக்குறாரு. ஏன்னா இனிமேலும் இவளை வச்சிருந்தா ஒன்றும் ஆகாது, இவ வந்து வெண்பாவை அடிச்சே கொண்டுருவா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட முடிவை மாத்திக்கிட்டு மறுபடியும் பழையபடி மூணு பேர் ஒன்னா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. அதை பார்த்த நம்ம வெண்பா குட்டிக்கு சந்தோஷம் தாங்க முடியலங்க. ஏன்னா மல்லியம்மா வீட்டுக்கு வர போறாங்க, மல்லியம்மா வந்து மறுபடியும் வீட்டுக்கு வர போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்க எல்லாருக்கும் ஷாக்கா இருந்தாலும் வெண்பா குட்டிக்கு ரொம்பவே சந்தோஷம். ஏன்னா அவ்வளவு ஒரு ஆர்ப்பாட்டத்தோட வீட்டுக்கு கிளம்பி போறாங்க. மல்லியம்மா எப்போ வர போறாங்க, மல்லியம்மா எப்போ வர போறாங்க அதுவே கேட்டுங்கிறா நம்ம வெண்பா. அதை கேட்ட நம்ம டாடாக்கு சந்தோஷமாவும் இருக்கு, ஒரு பக்கம் வெறுப்பாவும் இருக்கு. இவளை சமாதானப்படுத்துறதுக்காக இப்படி சொல்லிட்டோம், ஆனா மல்லி வீட்டுக்கு வருவாளா அப்படின்றது கொஞ்சம் டவுட்டா தான் இருக்கு. வந்தா சந்தோஷமா தான் இருக்கும், ஏன்னா வெண்பாக்காக தான் பாக்குறேன் அவள் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அங்க இருக்க சுச்சுவேஷன் வேற, அவங்க அண்ணனுக்கு பயந்து பயந்து வாழ்ந்துட்டு இருக்க நம்ம மல்லி இருந்துகிட்டு என்ன முடிவு எடுக்க போறாங்கன்னு பாக்குறீங்க. கண்டிப்பா வீட்டை விட்டு வெளியே போறாங்க. ஏன்னா வெண்பாக்காக, வெண்பா மேல உயிரே வச்சிருக்க நம்ம மல்லி இருந்துகிட்டு வெண்பாக்காக இந்த முடிவை நம்ம எடுத்துதான் ஆகணும், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம், நமக்கு கல்யாணம் வர வரைக்கும் அங்க இருக்கலாம், கல்யாணம் வந்ததுக்கு அப்புறம் நமக்கு எப்படி மாமியார் வீட்டுக்கு போயிடுவோம், அது வரைக்கும் நம்ம வெண்பா வந்து சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன முடிவு எடுத்திருப்பாங்க அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கனை.